குறள் எண்ணூற்றி நாற்பத்து ஒன்று. அறிவின்மை இன்மையுள் இன்மை பெரிதின்மை. இன்மையா வெயா துலகு. குறள் விளக்கம். அறிவு பஞ்சம்தான் மிக கொடுமையான பஞ்சமாகும். மற்ற பஞ்சங்களை கூட உலகம் அவ்வளவாக பொருட்படுத்தாது. குறள் எண்ணூற்றி நாற்பத்து இரண்டு. அறிவிலான் நெஞ்சுவந்து ஈதல் பெரிதியாதும் இல்லை பெறுவான் தவம். குறள் விளக்கம். அறிவில்லாத ஒருவன் வள்ளலைப் போல ஒரு பொருளை மகிழ்ச்சியுடன் வழங்குவதற்கு காரணம் வேறொன்றுமில்லை, அது அப்பொருளை பெறுகிறவன் பெற்ற பேறு என்றுதான் கருத வேண்டும். குறள் எண்ணூற்றி நாற்பத்து மூன்று. அறிவிலார் தாந்தம்மை பீழிக்கும் பீழை செருவார்க்கும் செய்தல் அரிது. குறள் விளக்கம். எதிரிகளால் கூட வழங்க முடியாத வேதனையை அறிவில்லாதவர்கள் தங்களுக்கு தாங்களே வழங்கிக் கொள்வார்கள். குறள் எண்ணூற்றி நாற்பத்து நான்கு. வெண்மை எனப்படுவ தீயாதெனின் உண்மை உடையமையாம் என்னும் செருக்கு. குறள் விளக்கம். ஒருவன் தன்னைத்தானே அறிவுடையவனாக மதித்து கொள்ளும் ஆணவத்திற்கு பெயர்தான் அறியாமை எனப்படும். குறள் எண்ணூற்றி நாற்பத்து ஐந்து. கல்லாத மேற்கொண் தொழுகல் கசடற வல்லதூவும் ஐயம் தரும். குறள் விளக்கம். அறிந்து கொள்ளாதவைகளையும் அறிந்தவர் போல ஒருவர் போலித்தனமாக காட்டிக்கொள்ளும் போது அவர் ஏற்கனவே எந்த துறையில் திறமையுடையவராக இருக்கிறாரோ அதை பற்றிய சந்தேகமும் மற்றவர்களுக்கு உருவாகும். குறள் எண்ணூற்றி நாற்பத்து ஆறு. அற்றம் மறைத்தலோ புல்லறிவு தம்மையின் குற்றம் மறையா வழி. குறள் விளக்கம். நமது குற்றத்தை உணர்ந்து அதை நீக்காமல் உடலை மறைக்க மட்டும் உடை அணிவது மடமையாகும். குறள் எண்ணூற்றி நாற்பத்து ஏழு. அருமறை சோறும் அறிவிலான் செய்யும் பெருமிறை தானே தனக்கு. குறள் விளக்கம். நல்வழிக்கான அறிவுரைகளை போற்றி அவ்வழி நடக்காத அறிவெளிகள் தமக்கு தாமே பெருந்துன்பத்தை தேடிக் கொள்வார்கள். குறள் எண்ணூற்றி நாற்பத்து எட்டு. ஏவவும் செய்கலான் தான் தேரான் அவ்வுயிர் போவும் அளவுமோர் நோய். குறள் விளக்கம். சொந்த புத்தியும் இல்லாமல் சொல் புத்தியும் கேட்காதவருக்கு அதுவே அவர் வாழ்நாள் முழுதும் அவரை விட்டு நீங்காத நோயாகும்.
குறள் எண்ணூற்றி நாற்பத்து ஒன்பது. காணாதான் காட்டுவான் தான் காணான் காணாதான் கண்டானாம் தான் கண்டவாறு. குறள் விளக்கம். அறிவற்ற ஒருவன் தான் அறிந்ததை மட்டும் வைத்து கொண்டு தன்னை அறிவுடையவனாக காட்டிக் கொள்வான். அவனை உண்மையிலேயே அறிவுடையவனாக்க முயற்சி செய்பவன் தன்னையே அறிவற்ற நிலைக்கு ஆளாக்கிக் கொள்வான். குறள் எண்ணூற்றி ஐம்பது. உலகத்தார் உண்டென்பது இல்லென்பான் வையத்து அலகையா வைக்கப்படும். குறள் விளக்கம். ஆதாரங்களை காட்டி இதுதான் உண்மை என்று தெளிவாக கூறப்படுகிற ஒன்றை வேண்டுமென்றே இல்லை என மறுத்துரைப்பவரை பயபேய்களின் பட்டியலில் தான் வைக்க வேண்டும்.